அன்பர்களே, போர் ஒத்திகை என்று கூறி பாகிஸ்தானை ஏமாற்றி இரவோடு இரவாக தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானை கதறடித்து இருபத்தாறு அப்பாவி உயிர்களுக்கு பழி வாங்கியுள்ளது பாரதம். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பாரதத்தால் மறக்க முடியாத ஒரு நாள். காஷ்மீர் என்ற சொர்க்கபுரி தீவிரவாத பாதையிலிருந்து திரும்பி சுற்றுலாத்தலமாக மாறுவதையும் மக்கள் வந்து குவிவதையும் வருவாய் அதிகரிப்பதையும் சகிக்க முடியாத பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு பெண்கள் தங்கள் குங்குமத்தை இழந்த நாள். இதற்கு தக்க பதிலடி தக்க நேரத்தில் வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். தொடர்ந்து தேசம் பல்வேறு ராஜதந்திர நடவடிக்கைகளை தொடங்கியது. உலக நாடுகளின் ஆதரவை திரட்டியது. சீனா, துர்க்கி தவிர எல்லா நாடுகளும் பாரதத்தை ஆதரித்து நின்றன. இது நரேந்திர மோடியின் ராஜதந்திரத்திற்கு கிடைத்த வெற்றி. ஒரு காலத்தில் ரஷ்யா மட்டுமே பாரதத்தை ஆதரித்து நின்றது. இப்போது சவுதி, கத்தார் போன்ற இஸ்லாமிய நாடுகள் கூட பாரதத்திற்கு ஆதரவு தெரிவித்தன. தாக்குதல் நடந்து ரெண்டு வாரம் தாண்டியும் இந்தியா பதிலடி கொடுக்காததால் இந்தியாவின் வீழ்ச்சியை விரும்பும் இந்திய அரசியல்வாதிகளும் சில பத்திரிகைகளும் சில தலைவர்களும் இந்தியாவால் தாக்க முடியாது, இந்தியாவுக்கு அதற்கான துணிவில்லை, மோடிக்கு துணிவில்லை, இந்திராவின் துணிவு மோடிக்கு இல்லை என்றெல்லாம் பேசத் தொடங்கினார்கள். இந்தியா அமைதியாக இருப்பதை பார்த்த பாகிஸ்தான் தலைவர்கள் தங்கள் விருப்பத்திற்கு வாய்ச்சவடால் விட்டார்கள். எங்களை சீண்டினால் விடமாட்டோம், எங்களிடம் அணுகுண்டு உள்ளது, நீங்கள் எங்களை தாக்க மனதில் நினைத்தாலே நாங்கள் தாக்கியிருப்போம், எங்கள் விமானப்படை தயாராக உள்ளது, துருக்கி எங்களுக்கு மிசைல்களை அனுப்பியுள்ளது, எனவே எங்களை நீங்கள் நெருங்க முடியாது என்றெல்லாம் வீரவசனம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்தியாவோ சிந்து நதி நீரை துண்டிப்பது, வர்த்தகத்தை நிறுத்துவது என்று பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ந்து கொண்டிருந்தது. சில தேசபக்தர்களுக்கே ஒரு சலிப்பு உருவாகியது. பாரதம் திருப்பி தாக்குமா இல்லையா என்ற சந்தேகம் எழுந்தது. இந்த நிலையில் போர் ஒத்திகை நடத்தப் போவதாக பிரதமர் அறிவித்தார். ஒத்திகைதானே என்று பாகிஸ்தான் கருத இந்தியாவில் எந்த செய்தியையும் கசிய விடாமல் மிகவும் ரகசியமாக பிரதமர் மோடியும் அவரது குழுவும் திட்டமிட்டது. நள்ளிரவு பாகிஸ்தான் மீது திடீர் தாக்குதல் அரங்கேற்றியது பாரதம். ஒன்பது பாகிஸ்தான் தீவிரவாத மையங்கள் தகர்க்கப்பட்டன. இந்தியாவின் முப்படையும் சேர்ந்து இந்த தாக்குதலை நடத்தியது. நாங்கள் எல்லையில் விழித்திருக்கிறோம் என்று சவடால் விட்ட பாகிஸ்தானின் கண்ணில் மண்ணை போட்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானுக்குள் புகுந்து இந்திய விமானப்படை தன் பலத்தை காட்டி திரும்பியுள்ளது. இது குறித்து ராணுவம் ட்விட்டரில் பதிவு போட்ட பின்னர்தான் இந்தியாவின் மற்ற பகுதிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்று தெரிய வந்தது. நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது, ஜெய்ஹிந்த் என்று ராணுவம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது.
முதலில் இதை மறுத்த பாகிஸ்தான் பின்னர் சிறிய தாக்குதல் தான் நடந்தது, நாங்கள் ரெண்டு இந்திய விமானத்தை சுட்டுத் தள்ளினோம் என்று பொய் சொன்னார்கள். கடைசியில் அதெல்லாம் பொய் என்று ஒத்துக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இந்திய ராணுவம் லஷ்கரே தொய்பா, ஜெய்ஷே முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகளின் மையங்களை மட்டுமே குறிவைத்து தாக்கியது. பொதுமக்கள் தாக்கப்படவில்லை. இருபத்தாறு பெண்கள் தங்கள் குங்குமத்தை இழந்த பதினாறாவது நாளில் அதற்கு பழிக்கு பழி தீர்த்து நூற்றி நாற்பது கோடி மக்களின் கௌரவத்தை மோடி அரசு காப்பாற்றியுள்ளது, நிலைநாட்டியுள்ளது. சத்ரபதி சிவாஜி எப்படி எதிரிகளுக்கு தெரியாமல் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை அழித்தாரோ அதே போன்ற ஒரு தாக்குதலை பாரதம் நரேந்திர மோடியின் தலைமையில் மீண்டும் நிகழ்த்தி காட்டியுள்ளது. சிறிய செய்தியை கூட கசிய விடாமல் நாடு முழுவதும் ஒத்திகை என்ற செய்தியே பேசிக்கொண்டிருக்க அற்புதமாக இதை நடத்தி காட்டிய பாரதத்தை உலக நாடுகள் வியந்து பார்க்கின்றன. பாகிஸ்தான் அச்சத்தில் நிலைகுலைந்துள்ளது. தீவிரவாதிகள் நடுக்கத்தில் உள்ளார்கள். எல்லையில் பாகிஸ்தான் சிறிய சிறிய தாக்குதல்களை தொடர்ந்துள்ளது. அதற்கான பதிலடியும் பாரதத்தால் கொடுக்கப்படும். தேசபக்தர்கள் மகிழ்ச்சியில் உள்ளார்கள். தொடர்வோம். ungal hireesh.